போடு. ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயுதமா.
அடா அடா அடா, என்னமா பாட்டு பாருங்க, என்னமா டான்ஸ் ஆடுது உன் பொண்டாட்டி.
வாயா, நாங்க காலகாலமா இந்த பாட்டு தொழில தானே இருக்கிறோம்.
எப்படின்னா இருக்கு எங்க டான்ஸ்?
அடா அடா அடா, சூப்பரா இருக்குதுமா.
கண்ணு வைக்காம கலை ரசி உக்காந்து.
கூறு கட்ட போந்த புள்ளிக்கு குப்பை பெருக்கிற பொண்டாட்டி வந்த கதையா இருக்கே.
வார்த்தை அழுது பேசுங்க, இதெல்லாம் நல்லா இல்ல.
இது கூட தாண்டி நல்லா இல்ல, இதுனா வேஷம்.
ஆய கீச்சிருவோம் பாத்துக்கோ. யோ, நான் உங்க அம்மா பேசுறது
வர இது இறக்கம் வாய வச்சா இனிக்கும்.
ஏமா என்ன பேசுங்க கிடைக்கிற நீ?
தூக்கி போட்ட வாட்டர் பாட்டில இப்படி பேசணும் யாரு கண்டா?
என்னப்பா பஞ்ச பால் பால் வைக்குது உங்கம்மா.
பேய் அச்சிச்சா தெரியல, மூஞ்சி பாரு எப்படி ஊதி போய் கிடைக்குது எங்க அம்மாக்கு.
டே மகனே, இது என்னடா கூத்து?
தெருக்கூத்து. ஏ கைவியா உள்ளப்பா.
ஆ ஒன்னா உள்ள போக சொல்று.
இங்க பாரியா, உங்க அம்மா காட்சி சும்மா கத்திருந்தா நான் டான்ஸ் ஆட மாட்டேன்.
வந்துட்டா வஞ்சி கட்டினு வாடி போடி.
இந்த வயசுல என்ன சிலுங்குது பத்தியா உங்க ஆத்தாக்காரி?
அது கடிக்கிட்ட வயசாந்த நீ ஆடு.
அப்ப நீ பாடு.
தல தல, இந்த வாட்டி நான் பாடுறேன் தல.
சங்கீதம்னா உனக்கு என்னடா தெரியும்? அண்ணி பாடுறன்றா.
ஏதோ தெரிஞ்சதா பாடுறேன்.
சரி பாடு.
ஏய் வாடி வாடி நாட்டி கட்ட ஜிங் சிக் ஜிங் சிக் ஜிங்.
என்ன ஜிங் சிக்கு ஜிங் சிக்குன்னு ஆறாங்க? ஏய் நாடி பண்ற?
தெரியல, டான்ஸ் ஆட்டு இருக்கேன்.
ஏய் கண்டவங்க கூட எப்படி ஆடுனுக்குற?
என்ன தல கண்ட வந்துட்டா, என்ன ஸ்டைலா பாட்டு பாடுறேன்?
சூப்பரா பாடுறீங்க, எங்க வீட்டுக்காரோட சூப்பரா பாடுறீங்க.
அப்ப என் கூட வந்துடுறியா?
அதுக்கு எங்க வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டாரே.
ஏய் என்ன சைலண்டா பேசினுக்கிறீங்க?
இந்த லெவல்ல ஆயிடுச்சுல, நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன் உங்களை.
இப்ப நாடே ஆச்சே, உடனே டைவர்ஸ்ன்றா?
அது மனசு தாங்காதுப்பா, நீ வாமா, நீ கவலைப்படாத, என் கூட கூட்டு மாற உன்னை.
ஏய் நாடி போயினாக்குடா.
உன்னோட பாட்டு டான்ஸ் அவர் நல்லா பண்றாரு, அதனால நான் அவர் கூட போறேன்.
ஏய் வாடி வாடி நாட்டி கட்ட.
அடங்கொய்யால ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு அவன் வந்து, அதுக்குள்ள தேட்டி போயிட்டானே.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.